எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க சார், ஒரு பிரபல செலிபிரிட்டி ஒரு யூடியூப் சேனல்ல சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அது என்னன்னா, அவங்க ஒரு 7, 8 தாலி கொடி வச்சிருக்காங்களாம். அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஒரு வெட்டிங் டேக்கும் தாலி கொடியை வாங்கி தராங்களாம். அந்த மாதிரி தாலி கொடி இத்தனை தாலி கொடிகள் வச்சுக்கலாமா, அதில் மாத்திக்கலாமா அப்படின்றத சொல்லுங்க. அது உங்க தாலியே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
இவங்க தாலியை பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி தாலி கிடைக்கலையே, அவங்க வீட்டுக்காரர் வந்து 10 பவுனில் தாலி செயின் போட்டிருக்காரு, எனக்கு வந்து இந்த 1 கிராம் அரை கிராமில் தான் நீ வந்து போட்டிருக்க, அதையும் அப்பப்போ அடகு வச்சிடுற.
peacock சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட காந்தி முருகேஸ்வரர் ஐயா நையாண்டி சித்தர் அவர்கள் இருக்கிறாரு. அவர்கிட்ட நம்ம நிறைய ஆன்மீக தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்ம ஆடி மாசத்துல இருக்கோம். ஆடி பெருக்கு, ஆடி 18 எல்லாம் தாலி மாற்றுவாங்க. ஸோ இது தாலிகளை பற்றி, மாங்கல்யத்தை பற்றி இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாசமாக நம்ம கருதுறோம் சார். ஸோ தாலினா என்ன, மாங்கல்யம்னா என்ன, திருமாங்கல்யத்தை மாத்துறதுக்கான நாட்கள், நல்ல நாட்கள் எல்லாம் இருக்கா, அதை பற்றி நம்ம கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க சார். கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த மாதம் நம்ம மாற்றலாமா, மாத்துறது நல்லதா அப்படின்றத பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
மாங்கல்யம் அப்படின்னாவே ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒருவன் ஒருத்திக்கு வாழணுங்கிறதுக்காக அந்த காலத்தில் உருவாக்கப்பட்டது அந்த மாங்கல்யம்ங்கிறது. அன்னைக்கு பழங்காலத்தில் திருமண பந்தத்தை அன்னைக்கு பேப்பர் இதெல்லாம் இல்லை. அதனால் என்ன பண்ணாங்கன்னா ஓலையை, பனை ஓலையில் அவங்க வந்து கணவனோட பேரும் மனைவியோட பேரையும் எழுதி இன்னார் பிள்ளைகன்னு சொல்லி எழுதி அதை வந்து அவங்க மடித்து ஓலையை உருட்டி வச்சு அதில் ஒரு நாண் வைத்து அதை வந்து கழுத்தில் போடுற வழக்கங்கிறது இருந்தது. இந்த பெண் இன்னாருக்கு சொந்தமானவள் அப்படின்னு சொல்கிறதுக்காக அந்த திருமாங்கல்யத்தை வந்து உருவாக்குனாங்க. அடுத்ததாக காலங்கள் மாற மாற மெட்டல் காலம் வந்துச்சு. ஸோ அப்போ அதில் உயர்ந்த ஒரு மெட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு தான். இன்ன வரைக்குமே கோல்டு தான் எல்லா மெட்டலை விட உயர்ந்தது. ஸோ அந்த மெட்டல் உடம்புக்கு வந்து சயின்டிஃபிக்காக நல்லது. ஸோ அதை நெஞ்சில் இருக்கிற மாதிரி அவங்க வந்து அந்த பண ஓலைக்கு பொதுவாக இந்த மெட்டலை வச்சாங்க. இந்த மெட்டல் பொறுத்த வரைக்கும் இதில் ஒவ்வொரு குழுக்களுக்கும் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒவ்வொரு பழக்க வழக்கம் இருக்கும். இந்த தாலியிலே பல டிஃப்ரெண்ட் இருக்குது. ஒருத்தங்க வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அந்த தாலி போடுவாங்க, பொட்டு தாலி போடுவாங்க. இப்படி ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு குழுக்களுக்கும் ஒரு வழக்கங்கிறது இருக்குது. அதன்படி தங்கத்தில் வந்து அந்த மாங்கல்யத்தை போடுவாங்க. திருமாங்கல்யம் அப்படின்னு ஏன் பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு அப்படின்னாவே 16 வகை செல்வங்கள் அப்படிங்கிறதான் வந்து அதோட அர்த்தம், திருவோட அர்த்தம். அதனால் இது மாங்கல்யம். அப்போ திருமாங்கல்யம் 16 வகையான செல்வங்களும் இவங்களுக்கு வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அதை திருமாங்கல்யம்னு பேர் வச்சாங்க. அதை இந்த மாதிரி வந்து மெட்டலில் வந்து உருவாக்கின பிறகு அதை ஒரு பிளட் ரிலேஷனில் இருக்கவங்க தான் வந்து உண்மையான அன்போடு இருப்பாங்க. அதனால தான் கணவனோட அக்கா அவங்க தான் வந்து இந்த தாலியை எடுத்து கொடுக்கணும். அல்லது இப்போ கூட பிறந்தவங்க இல்லை அப்படின்னா அவங்க பேரண்ட்ஸே எடுத்து கொடுக்கணும். நெருங்கினவங்க இந்த குழந்தைய நல்லபடியாக திருமணம் பண்ணி சகல சந்தோஷத்தோடு வாழணும்னு நினைக்கக்கூடிய ஆட்களை வச்சு தான் அந்த தாலியை வந்து கொடுக்குற பழக்கங்கிறது இருக்குது. இது நம்ம ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு மாவட்டம் வித்தியாசப்படுது. இருந்தாலும் இதோட நோக்கம் வந்து அந்த தாலியோட மகத்துவங்கிறது இதுதான்.
ரொம்ப சிறப்புங்க ஐயா. திருமாங்கல்யத்துக்கு இப்படி ஒரு டெஃபினேஷன் இருக்கிறதே எங்களுக்கு நீங்க சொல்லிதான் தெரியுது. ரொம்ப சிறப்புங்க ஐயா. இப்ப திருமாங்கல்யம் வந்து சில பேர் கயிறுல போடுறாங்க, சில பேர் வந்து நீங்க சொல்ற மாதிரி நிறைய முறைகள் இருந்திருக்கு. ஆனா இப்ப கயிறுல போடுறாங்க, சில பேர் அதை கயிறுல போடாம தங்கத்துல போடுறாங்க, இன்னும் சில பேர் அது வசதி இல்லாம கவரிங் செயின்ல போடுறாங்க. அதை பத்தி கொஞ்சம் உங்க கருத்தை சொல்லுங்க ஐயா, நேயர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அது.
தங்கம் வந்து விலை உயர்ந்தது. ஸோ அந்த காலத்தில் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறப்ப ஒரு பொண்ணுக்கு ஒரு பொருளாதார ஒரு ஸ்டஃப் வேணும் இல்லையா? அன்னைக்கு வந்து பேங்க்கோ அல்லது எந்த ஒரு ஃபெசிலிட்டியும் இல்லாது, பாதுகாத்து வைக்கிறதுக்கான இடம் இல்லை. அப்போ நம்ம பொண்ணுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தங்கம் நம்ம போட்டு கொடுத்தோம்னா அதுக்கு வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரும். நமக்கு எதனால ஒரு பொருளாதார பிரச்சனை வருதா, நம்மக்கிட்ட ஒரு கோல்டு இருக்குது அப்படிங்கிறத. ஏன்னா அந்த கோல்டை வச்சு தானே பண மதிப்பே வந்து உருவாக்குறாங்க. அது அந்த காலத்துலேருந்தே இருந்தது. அப்போ விலை உயர்ந்த அந்த தங்கத்தை மாங்கல்யத்தை வச்சுக்க சொல்லிட்டாங்க.
ஆமாங்க ஐயா,
ஏன்னா வேறு இடத்துல வச்சா மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ மாங்கல்யமாக அதை போட்டுக்கிருக்கப்ப அது வந்து ஒரு பாதுகாப்பையும் அது கொடுக்குது. அதுக்காக தான் அதில் தங்கத்தை உருவாக்குனாங்க. இன்றைக்கி அது அப்படியே படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சு முழுசுமே கோல்டாக போடக்கூடிய வழக்கங்கிறது வந்துடுச்சு. அது அவங்கவுங்க ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸை பொறுத்து அது இருக்குது. அது வந்து அதிலே பல வகையான டிசைன்லாம் இப்போ வந்துடுச்சு. இப்போ ஆனால் மாங்கல்யம் அப்படிங்கிறது வந்து மஞ்சள் கயிறில் தான் போடணும். இதை வந்து எக்ஸ்ட்ரா செயினாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி. இப்போ அதை வந்து மாற்றி அதில் அந்த கீழே மட்டும் கீழ் போர்ஷனில் மட்டும் சின்ன ஒரு கயிறை வச்சு போட்டுக்கிறக்கூடிய பழக்கம் இருக்குது. இப்போ அதையும் தவிர்த்துட்டாங்க. ஸோ அப்படிலாம் பண்ணக்கூடாது. மாங்கல்யங்கிறது மஞ்சள் கயிறுனால அந்த 16 நூல்கள் பின்னிய திருமாங்கல்யத்தை தான் பயன்படுத்துறது. அவங்களுக்கும் நல்லது, கணவருக்கும் அது நல்லது. கணவருக்கு ஒரு பாதுகாப்பாக அது கொடுக்கும். அதனால் மாங்கல்யம் அப்படின்னாவே மஞ்சள் கயிறில் போகிறது தான் சிறந்தது.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க சார். சார், இப்ப மாங்கல்யத்தை கயிறை வந்து நம்ம மாத்துறோம் இல்லையா, அது மாத்துறதுக்கு குறிப்பிட்ட நாட்கள்ல தான் மாத்தணும்னு இருக்கா? குறிப்பிட்ட நாட்கள் குறிப்பிட்ட மாதங்கள்னு ஏதாவது இருக்கா? இல்லை நம்ம எப்ப வேணாலும் மாத்தலாமா? அது எங்களுக்கு கொஞ்சம் தெளிவுபடுத்துங்களேன்.
மாங்கல்யத்தை அடிக்கொருக்கா மாற்றக்கூடாது. அந்த கயிறை ரொம்ப பழசாயிருச்சு அப்படின்னா நம்ம வந்து அதை மாற்றிக்கலாம். வருஷத்துக்கு ஒரு 2 முறை வேணால் மாற்றிக்கலாம். அடிக்கடி வந்து தாலியை மாற்றிக்கிறது அவ்வளோ சிறப்பானது இல்லை. ஏன்னா பொதுவாகவே இந்த மாங்கல்யங்கிறது வந்து அவங்களுக்குடைய ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸை கொடுக்கறது. அதை ஒரு கேர்லெஸ்ஸாவோ அதை ஒரு திரும்ப திரும்ப மாற்றி ஒரு அழகு பொருட்கள் மாதிரி அதை பயன்படுத்தக்கூடாது. அதுக்குன்னு சில நாட்கள்ங்கிறது கட்டாயம் இருக்குது.
எந்தெந்த கிழமைகள்ல போடலாம்னு கரெக்டாக கொஞ்சம் சொல்லுங்களேன்
மாங்கல்யம் மாற்றத்திற்கு சில கிழமைகள் இருக்குது. அது வந்து திங்கள், செவ்வாய், வியாழன். திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை தான் மாற்றணும். வெள்ளிக்கிழமை நல்ல நாள் அப்படியெல்லாம் அது வந்து மாற்றக்கூடாது. நம்ம குறிப்பாக அந்த 3 தினங்களை தேர்ந்தெடுத்து மாற்றிக்கிறது நல்லது.
சார்? இந்தந்த கிழமைகள்ல மாற்றணும், அது இந்த மாதிரி சிறப்பான நாட்கள் அந்தந்த கிழமைகள்ல இருந்தாலும் நீங்க மாத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா அதுக்கு குறிப்பிட்ட நேரங்கள் இருக்குங்களா? இந்த நேர காலங்கள்ல தான் மாத்தணும்னு ஏதாவது இருக்குங்களா?
கண்டிப்பாக இருக்குது. எப்பயுமே வந்து தாலி மாற்றுறது நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் தான் பண்ணணும். பிரம்ம முகூர்த்தங்கிறது சூரிய உதயத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் வந்து மாங்கல்யத்தை மாற்றணும். அதுதான் வந்து மிகச்சிறந்த நேரம்.
அந்த டைம்ல மாத்த முடியாத பெண்களுக்காக என்ன டைம் சொல்றீங்க?
இல்லை அந்த டைமில் தான் நம்ம மாற்றணும். இல்லாட்டி சுபமுகூர்த்த நாள் வாரம் அன்னைக்கு சுபமுகூர்த்த நேரத்தன்னைக்கு நம்ம மாற்றிக்கிறது ரொம்ப சிறப்பானது.
ரொம்ப சிறப்புங்கய்யா. இப்போ நீங்க திதி அப்படின்னு சொன்னீங்க இல்லைங்க சார், இதை என்ன திதி எங்களுக்கு அது சரியா புரியுற மாதிரி சொல்லுங்க.
திதியை பொறுத்த வரைக்கும் தசமி திதி, பஞ்சமி திதியை தேர்ந்தெடுத்துக்கணும்.
சரிங்க,
நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, திங்கக்கிழமை சொல்லியிருந்தோம். அதோட இந்த திதிகளையும் கவனத்தில் எடுத்துக்கணும். தசமி பஞ்சமி திதிகளும் இந்த மாங்கல்யம் மாற்றுறதுக்கு ஒரு சிறந்த ஒரு நாளாக தேர்ந்தெடுத்துக்கலாம்.
ரொம்ப சிறப்புங்கய்யா. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க சார், ஒரு பிரபல செலிபிரிட்டி ஒரு யூடியூப் சேனல்ல சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அது என்னன்னா, அவங்க ஒரு 7-8 தாலி கொடி வச்சிருக்காங்களாம். அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஒரு வெட்டிங் டேக்கும் தாலி கொடியை வாங்கி தராங்களாம். அந்த மாதிரி தாலி கொடி இத்தனை தாலி கொடிகள் வச்சுக்கலாமா, அதில் மாத்திக்கலாமா அப்படின்றத சொல்லுங்க. அது உங்க தாலியே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்கய்யா?
தாலியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மாங்கல்யம் தான். திருமணத்தன்னைக்கு நம்ம கட்டக்கூடியதான் வந்து திருமாங்கல்யம். அன்னைக்கு தான் எல்லாரோட ஆசீர்வாதங்களும் நிறைந்த நாளாகவும் உங்களுக்கு நல்ல சுபமுகூர்த்த சுப நாளில் தான் அந்த தேதி குறித்து அன்னைக்கு மாங்கல்யங்கிறது கட்டியிருப்பாங்க. இவங்க ஃபேஷனுக்காக அவங்கள வந்து எந்த விதமான இதையும் வேணாலும் போட்டுக்கலாம், அந்த தங்கத்தில் வச்சுக்கலாம். ஆனால் மாங்கல்யத்தை மாற்றக்கூடாது. அது வந்து அவங்களோட திருமண வாழ்க்கையை பாதிக்கும். சில நாட்கள் மட்டும்தான் இந்த செலிப்ரிட்டியில் நிறையா பார்க்குறீங்க, யூடியூப் சேனலில் நிறையா பேர் வந்து நான் அப்படி லவ் பண்ணுறேன், இப்படி கல்யாணம் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு நல்லா பேசுகிறாங்க. ஆனால் சில குறிப்பிட்ட ஒரு வருடங்கள்லேயே அவங்க பிரிஞ்சு அதே சேனல்களுக்கு பேட்டி கொடுக்குறதையும் நம்ம பார்க்குறோம். அதுக்கு காரணம் வந்து என்னென்னா மாங்கல்யத்தை மதிக்கணும். திருமண பந்தம்ங்கிறதே வந்து ஒரு மரியாதைக்குரியதுங்க. நம்ம ஒருத்தர் மேலே அன்பு செலுத்துகிறோம், அந்த அன்பு செலுத்துகிறத விட கூட வந்து மரியாதை இருக்கணும். அன்பு இருக்கிற இடத்துல மரியாதையும் தானாக வந்துடும். இன்றைக்கி வந்து கணவனை வந்து போடா வாடான்னு பேசுகிறது, பேர் சொல்லி கூப்பிட்றது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரு பிரிவை ஏற்படுத்தி அது வந்து டைவர்ஸ் வரைக்கும் இன்றைக்கி போயிடுது. அப்போ இந்த மாங்கல்யத்துக்கும் மரியாதை கொடுக்கணும், மதிப்பு கொடுக்கணும். நம்ம சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம எடுத்துக்கிற அக்கறை, ஒரு மரியாதை கொடுக்கறது, ஒரு அன்பு செலுத்துறது தான் வந்து இந்த ஒரு திருமண பந்தத்தை வந்து நிலையாக கொண்டு போகக்கூடியது. அதை வந்து இப்படியெல்லாம் வந்து நம்ம ஒரு ஃபேஷனுங்கிற பேரில் அதை இழிவுபடுத்துகிறப்ப அதற்குரிய தண்டனைன்னு சொன்னால் சங்கடப்படுவாங்க. ஆனால் அதுக்குரிய பாதிப்புகளையும் நம்ம வந்து கண்டிப்பாக அனுபவிச்சு தான் ஆகணும்.
நேயர்களே கேட்டுக்கோங்க, ஒன்றுக்கும் மேற்பட்ட தாலிகளை வச்சு ஃபேஷனுக்காக யூஸ் பண்றவங்க ஐயா சொல்றதை தயவுசெய்து கேட்டுக்கோங்க. ஐயா, இப்போ ஃபேஷனுக்காக என்ன பண்றாங்கன்னா தாலியெல்லாம் வெளியில போட்டுக்கிறாங்க. இப்போ எங்க வீட்டுல பெரியவங்களாம் சொல்லுவாங்க, ஒருத்தர் தாலி இன்னொருத்தர் தாலியை பார்க்கக்கூடாதுன்னு. அது இப்போ ஃபேஷனுக்காக வெளியில போட்டுக்கிறாங்க. அதுக்கான உங்க கருத்துக்களை சொல்லுங்க ஐயா, நேயர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அது.
எப்படின்னா தாலி வந்து நம்மளோட நெஞ்சு கூடில் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இருக்கும் பொழுது நமக்கு வந்து நமக்கானவர் ஒருத்தர் இருக்கார், நம்ம நெறி தவறி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம இதயத்துக்கு பக்கத்தில் அதை வச்சுருக்காங்க. சயின்டிஃபிக்காக பார்க்கும்போது அந்த மெட்டல்னால நம்மளோட ஹெல்த் வந்து நல்ல முறையில் இயங்கக்கூடியதாக இருக்குது. அதே நேரம் இந்த மாங்கல்யத்தை வந்து வெளி ஆளுகளுக்கு காட்டாமல் அதில் குங்குமம் பொட்டு வச்சு அந்த சாமி முறை மட்டும் எடுத்து வச்சுட்டு உள்ளே வச்சுக்குவாங்க. அதில் வந்து நிறையா வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருப்பாங்க. இந்த குண்டு, பவளம் இதெல்லாம் சேர்த்து வச்சுருப்பாங்க. நிறையா இந்த வாழைப்பூ, மாங்காய் இதெல்லாம் கூட சிலர் போட்டிருப்பாங்க அந்த காலத்தில்.
அது மட்டுமாங்க ஐயா சேர்க்கிறாங்க, சேஃப்டி பின்னெல்லாம் கூட சேர்த்துக்கிறாங்க ஐயா.
அந்த மாதிரி சேஃப்டி பின் இந்த மாதிரி இது சேர்க்கக்கூடாது. அந்த கோல்டில் சிலதெல்லாம் சேர்த்து வச்சுருப்பாங்க. அப்போ இன்னொருத்தர் பார்க்குறாங்கன்னு வைங்களேன், அவங்க வெறும் தாலியில் மஞ்சக்கிழங்கு வச்சு போட்டுருக்கலாம். அல்லது அவங்களுக்கு ஃபினான்சியலாக கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க. ஸோ அவங்க இவங்க தாலியை பார்க்கும்போது நமக்கு இந்த மாதிரி தாலி கிடைக்கலையே, அவங்க வீட்டுக்காரர் வந்து 10 பவுனில் தாலி செயின் போட்டிருக்காரு, எனக்கு வந்து இந்த 1 கிராமில் அரை கிராமில் தான் நீ வந்து போட்டிருக்க, அதையும் அப்பப்போ அடகு வச்சிட்ற அப்படின்னு சொல்லும் பொழுது மன ரீதியாக அவங்க வந்து பிரச்சனைக்கு உள்ளாயிடுறாங்க. கணவன் மனைவியோட ஒற்றுமை குறையும். அதே நேரம் இல்லாதவங்க இருக்கிறவங்கள பார்க்குறப்ப ஒரு மனசு சங்கடமாக இருக்கும். அவள் பாரு இப்படி போட்டிருக்கா, அவங்க புருஷன் நல்லா வச்சிருக்கான்னு சொல்லும்போது அந்த கண் திருஷ்டி போடும். எப்பயுமே எல்லாத்த விட ஒரு திருஷ்டினா கண் திருஷ்டியை தான் சொல்லுவாங்க. பொறாமை, கண் திருஷ்டி, அது வந்து அவங்க வைப்ரேஷன் வந்து சரி இருக்காது. அதனால் அந்த மாதிரியெல்லாம் வந்து அடுத்தவங்கள்ட்ட மாங்கல்யத்தை காட்டுறதுங்கிறது தவறானது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தாலி செயின் ஃபுல்லாகவே திருடர்கள் கண்ணில் தான் படுது. ஏன்னா அவங்க இன்றைக்கி கோல்டோட ரேட்டு கூட்டிகிட்டே போகுது. அப்போ இவங்க வந்து எனக்கு 10 பவுனில் வேணும், 12 பவுனில் வேணும்னு சொல்லி தங்கத்தை வாங்கி போட்டுக்கிறாங்க. அது பூரா வந்து திருடர்கள் அபகரிக்கக்கூடியதாக இருக்குது. மாங்கல்யம் வந்து தவறி போகிறது அவ்வளவு நல்ல விஷயம் இல்லை. அதனால் மஞ்சள் கயிறில் போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா எந்த செயின் வேணால் போடுங்க. நம்மளோட நான் ஒரு பணக்காரமான ஆள், நான் மற்றவங்களோட உயர்ந்தவங்க காட்டுறதுக்கு தான் நம்ம இந்த நகை இதெல்லாம் நம்ம அலங்காரங்கள் பண்ணிக்கிறோம். ஸோ அது வந்து ஆபத்தாக முடிஞ்சிடக்கூடாது. அதனால் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு, அதுவும் இல்லாமல் நம்மளோட கலாச்சார அடிப்படையில் மஞ்சள் கயிறு வந்து உங்களுக்கு மிகுந்த நன்மையை கொடுக்கும். ஏன்னா அந்த கயிறு வந்து இந்த கழுத்தில் இருக்கிறது வந்து அவ்வளோ ஒரு நரம்புகளுக்கு அது பலத்தை கொடுக்கும். ஏன்னா 16 கயிறில் மஞ்சள் தடவி தான் போடணும்.
அப்போ அது டேமேஜ் ஆகிறப்ப உடனே அதை மாற்றிக்கணும். அப்போ மஞ்சள் வந்து ஒரு கிருமி நாசினி. அப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவான வைப்ரேஷனை உடம்புக்கு கொடுக்கறதுக்காக கொடுத்தது தான் வந்து இந்த மாங்கல்யங்கிறது. அந்த மெத்தடை கரெக்டாக அவங்க படிப்படியாக தான் அவங்களும் முன்னேறினாங்க. முதல்ல அந்த ஓலையில் போட்டது இப்படி அவங்க அந்த உடம்புக்கு சேரக்கூடியதாகவும் மனம் வந்து ஒருங்கிணைந்து இருக்கணும், மனம் அலைபாயக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்க அக்கு ப்ரெஷர், அக்கு புள்ளிகளுக்கு ஏற்ற இடத்துல தான் இது, இந்த இடத்துல தான் தாலி இந்த ஹைட்டில் தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும் அவங்க செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதை ஒன்று அறிவியலாக பயன்படுத்தலாம், இல்லைன்னா முன்னோர்கள் சொன்னதை நான் இன்றைக்கும் ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லி ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது.
ரொம்ப சிறப்புங்கய்யா. ஐயா, இப்போ தாலி வந்து சில பேருக்கு கலண்டு விழுந்துருது, இந்த மாதிரி கொஞ்சம் அபசகுணமா அதெல்லாம் நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி கலண்டு விழுகிறதோ இல்லை அந்த மாதிரி கலண்டு விழுகிற மாதிரி தாலி பறி போற மாதிரி ஏதாவது கனவுகள் வந்ததுன்னா அதுக்கான பலன்கள் எப்படி சார் இருக்கும்?
பொதுவாகவே தாலி சிலருக்கு கலண்டு விழுகிறத நான் நிறைய பார்த்துருக்கேன். எனக்கே ஃபோன் பண்ணி கேட்பாங்க, எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது, திடீர்னு அறுந்து விழுந்துருச்சு, கோல்டில் இருக்கிறதே கூட உடஞ்சி விழுந்துருச்சு, அப்படியெல்லாம் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க. அது ரொம்ப வந்து ஒரு அபசகுணம் தான். அது நமக்கு ஏதோ ஒரு சிம்டம் காட்டுது, கணவருக்கு ஏதோ ஒரு ஆபத்தை அது காமிக்க போகுது, அவருக்கு நோயினால் பாதிக்கப்படலாம், அல்லது வேறு பெண்கள் தொடர்புகளை அது சுட்டி காட்டலாம், இல்லாட்டி வந்து கடன்படக்கூடிய சூழ்நிலைகள், கெட்ட நண்பர்கள் சாவாசங்கிறது வரப்போகுது அப்படின்னு அந்த பெண்ணுக்கும் அல்லது அவரோட கணவருக்கும் ஏதோ ஒரு ஆபத்தை குறிக்கக்கூடியதான் வந்து இந்த மாங்கல்யம் கலண்டு விழுகிறது. ஸோ அதை உடனடியாக ஜாதகத்தை பார்த்து அப்போ என்ன தசாபுத்திகள் நடக்குது, அல்லது எதுவும் ஏழரை சனி தான் ஆரம்பிக்குதா, அஷ்டம சனி ஆரம்பிக்க போகுதா, ஏன்னா இந்த காலகட்டங்களில் தான் இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். 6, 8, 12 திசைகளோ புத்திகளோ நடந்தாலும் இது மாதிரி வந்து மனதிற்கு பிடிக்காத சம்பவங்கள் அல்லது மனவேதனை தரக்கூடிய சம்பவங்கள் நடந்ததுக்கான அறிகுறி தான் அது.
இப்போ நமக்கு யாராவது தாலி கட்டுற மாதிரி இல்லை வேற யாருக்காவது தாலி கட்டுற மாதிரி, அதாவது திருமாங்கல்யத்தை பத்தின இந்த மாதிரி அபசகனம் இல்லாத திருமாங்கல்யத்தை பத்தின கனவுகள் வந்ததுன்னா அதுக்கு ஏதாவது பலன்கள் இருக்குங்களா?
இப்போ கல்யாணம் பண்ணுற மாதிரி ஒரு கனவு, அல்லது வந்து இவங்க வந்து தாலி எடுத்து கொடுத்து கட்ட வைக்கிறது, இதெல்லாம் வந்து என்னென்னா களத்திர தோஷம் இருக்கவங்களுக்கு இது மாதிரி கனவுகளை காட்டுது. அப்போ ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதோ அல்லது வந்து சுக்கிரனை ராகு கேதுக்கள் பார்க்கிறதோ இணையிறதோ, செவ்வாய் பார்க்கிறதோ இணையிறதோ, இதெல்லாம் வந்து அந்த மாங்கல்யத்துக்கு சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். பெரும்பாலும் செவ்வாய் சனி பார்வை உள்ளவங்களுக்கு இது மாதிரியான மாங்கல்யம் தொடர்பான கனவுகள் ரொம்ப மனதிற்கு பயத்தை உண்டு பண்ணுது. அப்போ செவ்வாய் புத்தியோ சனி புத்தியோ நடந்தால் இந்த சிம்டம் காட்டும். ஸோ உடனடியாக அதை ஜாதகத்தை பார்த்து அதற்கான பரிகாரங்களை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அது ஒரு அறிகுறி தான்.
அப்ப திருமாங்கல்யத்தை கனவுல பார்த்தாலே நம்ம வந்து ஜாதகத்தை ஆராயணும்னு நம்மளுக்கு வந்து சொல்றது ஏதோ அப்படி.
ஆமாம், சிம்டம் தான்.
நேர்களே தெரிஞ்சுக்கோங்க, திருமாங்கல்யம் உங்க கனவுல வருது அப்படின்னா உடனடியா உங்க ஜோசியரை போய் பாருங்க, இல்லை நம்ம ஐயாவை கூட வந்து பாருங்க.
இப்போ பொதுவாக மாங்கல்யம்னா சிலர் வேண்டுதல் வச்சுருப்பாங்க.
நான் வந்து மாங்கல்யத்தை வந்து தானம் கொடுக்குறேன் அல்லது உண்டியலில் போட்டுறேன் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதை அந்த பிராப்தத்தை அவங்க வந்து வேண்டுதலை நிறைவேற்றாமல் இருந்தாலும் இந்த மாதிரி கனவுகள்ங்கிறது வரும்.
ஐயா, இப்ப தாலி வந்து அந்த மாதிரி உண்டியல்ல கொண்டு போய் போட்டுட்டு வேற தாலி வாங்கி போட்டுக்கிறாங்கல்ல, அந்த வேற தாலி வாங்கி போடும்போது அந்த மாங்கல்யத்துக்கு ஏதாவது பூஜைகள் ஏதாவது பண்ணணுமா? Because நம்ம ஃபர்ஸ்ட் போட்டிருந்த தாலிக்கு நிறைய சம்பிரதாயங்கள் எல்லாம் செய்யப்பட்டது. அதை அப்படியே நம்ம போய் கோயில்ல போட்டுடுறோம். புதுசா ஒரு தாலி வாங்கி போடும்போது அது கணவர் கட்டினா அது மட்டும் போதுமா, இல்ல அதுக்கு ஏதாவது சில ஏதாவது செய்ய வேண்டியது இருக்குங்களா?
மறுமாங்கல்யம் அப்படிங்கிறது சிலர் வந்து கணவர் உடம்பு முடியாமல் இருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் அவங்க வந்து எனக்கு இந்த மாங்கல்யத்தை நான் தானமாக போடுறேன், என் கணவருக்கு வந்து நீ மாங்கல்ய பாக்கியத்தை கொடு அப்படின்னு நிறையா பேர் வேண்டுதல் வச்சுக்கிறாங்க. ஸோ அது மாதிரி அவங்க வந்து அந்த மாங்கல்யம் வந்து அதாவது அவர் கணவர் வந்து நோயிலேருந்து மீண்டுறாரு அப்படிங்கிறப்ப அவங்க மாங்கல்யத்தை கழட்டி வச்சிட்றாங்க. அல்லது வந்து சிலர் வந்து ஏதாவது கோயிலுக்கு வேண்டுதல் வச்சுருப்பாங்க. அப்போ அவங்க தான் முடிவு பண்ணணும். சிலர் வந்து அதை போடுறதுக்கு தயக்கப்பட்டு அவர் மீண்டு வந்த பிறகும் தயக்கப்பட்டு கண்டினியூ பண்ணுவாங்க. ஒருவேளை அது போடாமல் இருக்கக்கூடாதோ அப்படின்னு அப்படிலாம் பயப்படுவேன். என்ன வேண்டுதல் வச்சோமோ, ஒரு சின்ன மாங்கல்யம் தான் போடணும் வேண்டியிருந்தால் அந்த மாங்கல்யத்தை மட்டும் போடலாம். இல்லை நான் மொத்தத்தையுமே நான் கோயிலுக்கு போடுறேன்னா போடலாம். அந்த போடுற அன்னைக்கு இவங்க கணவர் கையால் மறுமாங்கல்யங்கிறது கட்டிக்கணும். இல்லை கணவர் வெளிநாட்டில் இருக்கார், வெளியூரில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து அவங்களே ஒரு மாங்கல்யத்தை கட்டிட்டு தான் அதை வந்து கலட்டணும்.
அதுதான். அதுக்கு ஏதாவது சிறப்பா பூஜைகள் ஏதாவது பண்ணணுமா, இல்ல நம்மளே அப்படியே கட்டி
அதுக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னா வந்து அது நம்ம சொன்ன இந்த திதி கிழமைகளில் நாளில் எடுத்து ஒரு பட்டு துணியை விரித்து அதில் தான் வந்து இந்த மாங்கல்யத்தை எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சு, ஏன்னா பழைய தாலியில் வந்து முடிச்சு இதெல்லாம் இருக்கும், பழசாக இருக்கும்.
கிழமைகள்
அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு கையிலே ட்ரை பண்ணணும். இல்லாத பட்சத்தில் மட்டும்தான் கத்திரிக்கோலில் வெட்டி தனியாக எடுத்து வச்சு அதை பட்டு துணியில் வெண்பட்டில் வச்சு நம்ம வந்து அதை பஞ்சகவியம் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ஊற்றி அதில் வந்து கழுவி வச்சுக்கிட்டு அதை வந்து நம்ம கொஞ்சோண்டு குடிச்சிக்கிட்டு, கணவர் இருந்தால் கணவருக்கு கொஞ்சம் கொடுக்கலாம், அது வந்து பண்ணலாம். கணவர் இல்லை அப்படின்னா அம்மா யாராவது நல்லா வயதானவங்க வந்து மாங்கல்ய பலம் உள்ளவங்க, அதாவது சுப அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கையால் சுமங்கலிட்ட நம்ம கொடுத்து அவங்க மூலமாக நம்ம தாலி கட்டிக்கலாம்.
சுமங்கலிங்க கையா.
அவங்க மூலமாக கணவர் கூட இல்லை அப்படின்னா, இல்லைன்னா நாத்தனார். ஏன்னா நம்ம திருமணம் பண்ணும்போதே 3 முடிச்சு போடுறப்ப அவங்களுக்கு ஒரு முடிச்சு கொடுக்குறோம் இல்லையா, அதனால் அவங்க கையால் கூட வந்து தாலியை கட்டிக்கலாம். பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கி அது மாதிரி தாலியை வந்து மறுதாலி கட்டிக்கிறது கண்டிப்பாக நல்லது. வேண்டுதல் வச்சுருந்தா வேண்டுதல் வச்சபடி நிறைவேற்றுறது தான் நல்லது.
ஐயா, அந்த மாங்கல்ய கயிறு இருக்குங்களே, அந்த உருவெல்லாம் எடுத்து நம்ம மாத்திரோம். அந்த பழைய கயிறை வந்து அப்படியே குப்பையில டிஸ்போஸ் பண்றாங்க. அது சரின்றீங்களா, இல்ல அதுக்கு வேற ஏதாவது இருக்குங்களா வழி?
அது அந்த மாங்கல்யத்துக்குரிய அந்த நூலை வந்து இவ்வளோ நாள் நம்ம அணிஞ்சிருந்தோம், நம்மளோட வைப்ரேஷன் எல்லாமே அதில் இருக்கும். அதை கொண்டு போய் எரிக்கிறது, குப்பை தொட்டியில் போடுறது, அல்லது வந்து தண்ணியில் போடுறது அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. அதை நம்ம இந்த பூச்செடிகள் வளர்க்குறோம் இல்லையா, அதுக்கு அடியில் பதிச்சு வச்சிடுறது ரொம்ப பெஸ்ட்டு. அது நூல் தான், அது காலப்போக்கில் மக்கி அது உள்ளேயே இருக்கும். அதனால் வீட்டில் இருக்க அந்த செடிகளுக்கு வைக்கிறது ரொம்ப சிறப்பு. மற்றபடி எரிக்கிறது, அந்த குப்பையில் போடுறதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. அது அவ்வளோ சிறப்பானது அல்ல.
நேயர்களே, இன்னைக்கு நம்ம நிறைய ஆன்மீக தகவல்கள் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் இன்னும் நிறைய தகவல்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் பிரியா. நன்றி, வணக்கம்.